நிலையில்லாயம் வாழ்விலே நிலைப்பதேவுன் அருளொன்றே, அளவில்லாவும் கருணையால் அனைத்தும் பலியாய் அளிக்கின்றோம். நிலையில்லாயம் வாழ்விலே. அமைதியான உலகம் தேடி அலைந்து நாளும் வேண்டினோம். அமைதியான உலகம் தேடி அலைந்து நாளும் வேண்டினோம். அன்பு பொழியும் இறைவனுந்தன், அன்பு பொழியும் இறைவனுந்தன் அருளின் தாழை பணிகின்றோம், அருளின் தாழை பணிகின்றோம். நிலையில்லாயம் வாழ்விலே. உழைப்பதெங்கள் கரமென்றாலும் உறுதி உம்மால் வேண்டுமே. உழைப்பதெங்கள் கரமென்றாலும் உறுதி உம்மால் வேண்டுமே. விளைக்கும் எண்ணம் இனிது வளர, விளைக்கும் எண்ணம் இனிது வளர உமது தூய்மை வேண்டுமே, உமது தூய்மை வேண்டுமே. நிலையில்லாயம் வாழ்விலே.
நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை, புனித செசிலியா விழா. முதல் வாசகம்.
மக்கபேயர் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய.
அந்நாட்களில் அந்தியோக்கு மன்னன் மேற்கு மாநிலங்கள் வழியாகச் சென்றபோது பாரசீக நாட்டு எலிமாய் நகர் பொன் வெள்ளி ஆகியவற்றுக்கு புகழ் பெற்றது என்று கேள்விப்பட்டான். அதன் கோவிலில் மிகுந்த செல்வம் இருந்தது என்றும் கிரேக்க நாட்டை முதன் முதல் ஆண்ட மாசிடோனிய மன்னரான பிலிப்பின் மகன் அலெக்சாண்டர் அங்கே விட்டுச் சென்றிருந்த பொற்கேடயங்களும் மார்பு கவசங்களும் படைக்கலங்களும் அங்கு இருந்தன என்றும் அறிய வந்தான். எனவே அந்தியோக்கு புறப்பட்டு நகரை கைப்பற்றி கொள்ளையடிக்க முயன்றான். ஆனால் முடியவில்லை. ஏனெனில் அந்த நகர மக்கள் அவனது திட்டத்தை அறிந்திருந்தார்கள். அவர்கள் அவனை எதிர்த்து போரிட்டார்கள். ஆகவே அவன் பின்வாங்கி பெரும் ஏமாற்றத்துடன் அங்கிருந்து பாபிலோனுக்கு தப்பிச் சென்றான். யூதேயா நாட்டை எதிர்த்துச் சென்றிருந்த அவனுடைய படைகள் முறியடிக்கப்பட்ட செய்தியை அவன் பாரசீகத்தில் இருந்தபோது தூதர் ஒருவர் அவனுக்கு அறிவித்தார். லீசியா வலிமை வாய்ந்த படையோடு முதலில் சென்று யூதர்கள் முன் புறமுதுகு காட்டி ஓடிவிட்டான். முறியடிக்கப்பட்ட படைகளிடமிருந்து யூதர்கள் கொள்ளையடித்த படைக்கலன்கள், மிகுதியான பொருட்கள் ஆகியவற்றால் அவர்கள் வலிமை மிக்கவர்கள் ஆனார்கள். எருசலேமில் இருந்த பலிபீடத்தின் மேல் அந்தியோக்கு செய்து வைத்திருந்த நடுங்க வைக்கும் தீட்டை அவர்கள் தகர்த்தெறிந்தார்கள். திரு உறைவிடத்தை சுற்றிலும் முன்பு போல் உயர்ந்த மதில்கள் எழுப்பியுள்ளார்கள். அவனுடைய நகராகிய பெத்சூரை சுற்றிலும் அவ்வாறே செய்திருக்கிறார்கள் என்றும் எடுத்துரைத்தார். இச்செய்தியை கேட்ட மன்னன் அதிர்ச்சி அடைந்து மிகவும் நடுங்கினான். தான் திட்டமிட்ட வண்ணம் நடவாததால் துயரம் தாங்காது நோயுற்று படுத்த படுக்கையானான். கடுந்துயரம் அவனை ஆட்கொண்டதால் அங்கு பல நாள் கிடந்தான். தான் விரைவில் சாகவிருந்ததை உணர்ந்தான். ஆகவே அவன் தன் நண்பர் எல்லாரையும் அழைத்து, என் கண்களினின்று தூக்கம் அகன்றுவிட்டது, கவலையினால் என் உள்ளம் உடைந்து விட்டது, எவ்வளவு துயரத்திற்கு ஆளானேன், இப்போது எத்துணை பெரும் துயரக் கடலில் அமிழ்ந்துள்ளேன். நான் ஆட்சியில் இருந்தபோது அன்பு செலுத்தி அன்பு பெற்றேனே என்று எனக்குள் சொல்லிக் கொண்டேன். ஆனால் எருசலேமில் நான் புரிந்த தீமைகளை இப்போது நினைவு கூர்கிறேன். அங்கு இருந்த பொன் வெள்ளி கலன்கள் அனைத்தையும் கவர்ந்து சென்றேன். யூதேயாவில் குடியிருந்தவர்களை காரணமின்றி அழித்தொழிக்கும்படி கட்டளையிட்டேன். இதனால்தான் இந்த கேடுகள் எனக்கு வந்துற்றன என நான் அறிவேன். இப்போது அயல் நாட்டில் துயர மிகுதியால் அழிந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினான்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபது, இறைவார்த்தைகள் இருபத்தி ஏழு தொடங்கி நாற்பது முடிய. அக்காலத்தில் உயிர்த்தெழுதலை மறுக்கும் சில சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, மணமான ஒருவர் மகப்பேறின்றி இறந்து போனால் அவர் மனைவியை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு தம் சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே எழுதி வைத்துள்ளார். இங்கு சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேறின்றி இறந்தார். இரண்டாம் மூன்றாம் சகோதரர்களும் அவரை மணந்தனர். இவ்வாறே எழுவரும் மகப்பேறின்றி இறந்தனர். கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார். அப்படியானால் உயிர்த்தெழும் போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவி ஆவார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர். ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற யாரும் இறந்து உயிர்த்தெழும் போது திருமணம் செய்து கொள்வதில்லை. இனி அவர்கள் சாக முடியாது. அவர்கள் வானதூதரை போல் இருப்பார்கள். உயிர்த்தெழுந்த மக்களாய் இருப்பதால் அவர்கள் கடவுளின் மக்களே. இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசே முட்புதர் பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே. அங்கு அவர் ஆண்டவரை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். ஏனெனில் அவரை பொறுத்த மட்டில் அனைவரும் உயிருள்ளவர்களே என்றார். மறைநூல் அறிஞர்கள் சிலர் அவரை பார்த்து, போதகரே, நன்றாகச் சொன்னீர் என்றனர். அதன் பின் அவர்கள் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியாகிய இன்று இசைக்கு பாதுகாவலியாக கருதப்படும் புனித செசிலியம்மாவின் விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். இசை குறித்து கொஞ்சம் சிந்திக்கலாம் இன்றைய தினத்தில். சீன தத்துவ ஞானியான கன்ஃபியூசியஸ் தன் சீடர்களோடு ஒவ்வொரு ஊராக போய்க் கொண்டிருந்தார். ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு அற்புதமான பாடலை அவர் கேட்க நேர்ந்தது. அந்த பாடலால் மிகவும் ஈர்க்கப்பட்ட அவர் அந்த பாடலை கேட்பதற்காகவே அந்த கிராமத்தில் மேலும் சில நாட்கள் தங்கினாராம். ஓரிரு நாட்கள் அல்ல, மூன்று மாதங்கள் தங்கினாராம். எந்த ஒரு மனிதரையும் ஈர்க்கக்கூடிய தன்மை இசைக்கு உண்டு என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று.
இஸ்லாம் மதத்தின் ஆன்மீக மரபாக கருதப்படுவது சூஃபிசம். சூஃபிக்களின் கருத்துப்படி இசையை கேட்பது என்பது கடவுளது குரலை கேட்பதன் வெளிப்பாடாகும். இசையை கேட்கும் நபர் கடவுளோடு ஒன்றிணைந்த நிலையை கொஞ்சமேனும் அனுபவிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. நமது தமிழ் மரபில் கூட இசைக்கென்று சிறப்பிடம் கொடுக்கப்பட்டுள்ளது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இயல், இசை, நாடகம் என்பது முத்தமிழ். இதில் இசையை நடுவில் வைத்திருப்பதற்கான காரணம் மற்ற இரண்டிற்கும் உயிரை கொடுக்கக்கூடியது இசை. அகநானூற்று பாடல் ஒன்றில் யானையை கூட இசைய வைக்கின்ற திறன் இசைக்கு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த பாடல் இவ்வாறு செல்லுகிறது. மலையிலிருந்து திணைப்புலம் காக்கின்ற பெண் குளித்துவிட்டு குறிஞ்சிப்பண் பாடுகின்றாள். திணை உண்பதற்காக வந்த யானை மெய்மறந்து பாடலை கேட்கின்றதாம். அது மட்டுமல்ல, அக்காலங்களில் மக்கள் அவ்வப்பொழுது புனைந்து பாடும் நாட்டுப்புற பாடல்களை திரட்டுவதற்கென்றே அரசன் தனி அதிகாரிகளை நியமித்திருந்தான். அவர்கள் ஊர் ஊராகச் சென்று பாடல்களை திரட்டி அரசனுக்கு அனுப்பி வைப்பார்கள். இந்த பாடல்கள் மக்கள் மனங்களின் கண்ணாடிகள். ஆகையால் மன்னன் இவற்றிலிருந்து, அதாவது இந்த பாடல்களிலிருந்து தனது நாட்டின் நிலைமையை சரியாக புரிந்து கொண்டு தக்க நடவடிக்கை எடுப்பானாம். அன்புக்குரியவர்களே, இன்றைய சூழ்நிலையில் இசையின் பலன்கள் குறித்து, அதிலும் குறிப்பாக மெல்லிசையின் பலன்கள் குறித்து ஏராளமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவற்றில் ஒரு சிலவற்றை காணலாம். கேரளாவில் காசிமடம் என்கின்ற இடத்தில் பசுக்கள் இருந்த இடத்தில் கர்நாடக மெல்லிசை ஒலிபரப்பப்பட்டது. இதன் காரணமாக பசுக்கள் வழக்கத்தை விட அதிகமாக பால் தந்தனவாம். பங்கஜ் உதாஸ் என்பவர் கஜல் என்ற இசையில் பாண்டித்தியம் பெற்றவர். இவர் தனது இசையின் மூலம் புற்றுநோயை கூட குணப்படுத்தி இருக்கிறாராம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செய்யப்பட்ட ஒரு ஆய்வின்படி நியூசிலாந்து நாட்டில் ஒரு பெரிய நகரத்தின் வியாபார தளங்களில் ஒலிபரப்பப்பட்ட இசையானது அங்கு குற்றங்கள் குறைவதற்கு காரணமாக இருந்ததாம். ரஃப்ட் பல்கலைக்கழகத்தில் செய்யப்பட்ட ஆய்வின்படி மெல்லிசையை கேட்டுக்கொண்டே உணவருந்தியவர்கள் தேவையான அளவு மட்டுமே உண்டதோடு உணவை ரசித்து மென்று மெதுவாக சாப்பிட்டார்களாம். இசையை கேட்காமலோ அல்லது இரைச்சல் நிறைந்த இசையை கேட்டவர்களோ தேவைக்கு அதிகமாக சாப்பிட்டதோடு உணவை வேகமாகவும் விழுங்கினார்களாம். அடுத்தபடியாக கனடாவில் செய்யப்பட்ட ஆய்வு இது. ஒரே மாதிரி நீர் பாய்ச்சப்பட்டு உரமிடப்பட்ட தோட்டங்கள் இரண்டு இருந்தன. ஒரு தோட்டத்தில் புகழ்பெற்ற இசைக்கலைஞரான ரவிசங்கரது சிதார் இசை ஒலிபரப்பப்பட்டது. இன்னொரு தோட்டத்தில் ராக் இசை ஒலிபரப்பப்பட்டது.
மெல்லிசையான சிதார் இசை ஒலிபரப்பப்பட்ட தோட்டத்தில் இருந்த மலர்கள் வழக்கத்தை விட பெரியதாக இருந்தது மட்டுமல்லாமல் ஒலிபெருக்கியை நோக்கி அவை வளைந்திருந்தனவாம். இன்னொரு தோட்டத்திலோ மலர்கள் சிறியதாக இருந்தது மட்டுமல்லாமல் ஒலிபெருக்கிக்கு எதிர் திசையில் வளைந்திருந்தனவாம். கேம்ப் பெல் என்ற அமெரிக்கர் இசை சிகிச்சை மியூசிக் தெரப்பி என்ற ஒன்றை உருவாக்கியுள்ளார். மெல்லிசையை கருவுற்ற பெண்கள் கேட்கின்ற பொழுது பிரசவம் சுகப்பிரசவமாக இருப்பதோடு பிறக்கின்ற குழந்தைகள் நல்ல உடல் நலத்தோடு இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட மேலான இசையை கடவுளின் புகழை பாட பயன்படுத்துவது இன்னும் பல மடங்கு மேலானது என்பதை புனித செசிலியம்மாவின் விழாவாகிய இன்றைய நாளில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமாக இருக்கின்றது. அக்பரின் அரசவையில் கவிஞராக இருந்தவர் தான்சேன் மிகச் சிறப்பாக பாடக்கூடியவர். அக்பர் அவரது இசைத்திறமையை அடிக்கடி மெச்சினார். ஒரு முறை தான்சேன் அக்பரை தன்னுடைய குருவிடம் அழைத்துச் சென்றார். அந்த குரு மிகவும் அழகாக அந்த வேளையில் பாடினார். இதை கேட்ட அக்பர் தான்சேனிடம், உங்கள் குருவின் பாடல் உங்களது பாடலை விட பல மடங்கு மேலானதாக இருக்கிறது என்று சொல்ல தான்சேன், உண்மைதான், இதற்கான காரணம் இதுதான். நான் உங்களுக்காக பாடுகிறேன், என் குருவோ கடவுளுக்காக பாடுகிறார் என்று சொன்னாராம். மன்றாடுவோமாக. இறைவா, ஒரு பக்கம் இசையால் உம்மை நாங்கள் புகழ்வதோடு இன்னொரு பக்கம் எங்களது வாழ்வையே உமக்கு ஏற்ற இசையாக அமைத்து கொள்ள எமக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
தெய்வீக ராகம் தேன் சிந்தும் ராகம், தேவா உன் நினைவாக உருவான ராகம், தேவா உன் நினைவாக உருவான ராகம், தெய்வீக ராகம் தேன் சிந்தும் ராகம், தேவா உன் நினைவாக உருவான ராகம், தேவா உன் நினைவாக உருவான ராகம் என் பாடல்தானே உன் கோவில் நாளும், என் பாடல்தானே உன் கோவில் நாளும் அரங்கேறும் வேளை ஆனந்தமே. உயிரே வருக, உறவை தருக. உயிரே உனக்காக உயிரான பாடல், உறவே உனக்காக நான் பாடும் பாடல். தெய்வீக ராகம் தேன் சிந்தும் ராகம். உன்னாமம் சொல்லாத நாவில்லையே, என்னாலும் நினைக்காத நெஞ்சில்லையே. உன்னாமம் சொல்லாத நாவில்லையே, என்னாலும் நினைக்காத நெஞ்சில்லையே. உன்னாமந்தானே நெஞ்சார பாட, உன்னாமந்தானே நெஞ்சார பாட. சுகமான ராகம் நான் பாடும் பாடல். உயிரே வருக, உறவை தருக. உயிரே உனக்காக உயிரான பாடல், உறவே உனக்காக நான் பாடும் பாடல். தெய்வீக ராகம் தேன் சிந்தும் ராகம். உன் ஆட்சி உயராத இடமில்லையே, உன் ஆட்சி மலராத மனமில்லையே. உன் ஆட்சி உயராத இடமில்லையே, உன் ஆட்சி மலராத மனமில்லையே. உன் அன்பை தானே நாள்தோறும் பாட, உன் அன்பை தானே நாள்தோறும் பாட, மேலான ராகம் நான் பாடும் பாடல். உயிரே வருக, உறவை தருக. உயிரே உனக்காக உயிரான பாடல், உறவே உனக்காக நான் பாடும் பாடல். தெய்வீக ராகம் தேன் சிந்தும் ராகம், தேவா உன் நினைவாக உருவான ராகம், தேவா உன் நினைவாக உருவான ராகம். என் பாடல்தானே உன் கோவில் நாளும், என் பாடல்தானே உன் கோவில் நாளும் அரங்கேறும் வேளை ஆனந்தமே. உயிரே வருக, உறவை தருக. உயிரே உனக்காக உயிரான பாடல், உறவே உனக்காக நான் பாடும் பாடல். லா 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 ஆ லா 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 லா.